கொடித்தம்ப பூசை நடந்து. ஓம் தானே தம்பி?
நம்ம இது துறக்கம் பயமாக ஏன்
தம்பி ஓம் தானே? வீடியோவுக்கு சொன்னா தானே தெரியும். ஓம் தானே? ஓமா. ஆள் ஆள் தலையாடு ஆள் ஓம்.
காசு விடா வச்சுக்க.
அவ பார்க்காம எங்களால் அந்த மாதமே ஓடாது. அதுக்காக இவ்வளோ கடினமாக இருந்தாலும் எல்லாத்தையும் ஒரு சைடில் ஒதுக்கி வச்சுட்டு இந்த திருவிழா வந்து.
மண்ணாலான பாத்திரம் ஒன்று இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 150 வருஷம் பழமை.
இரவு 8 மணி மட்டும் கொடுப்போம்.
ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ யாழ்ப்பாணம் குறிப்பாக குறிகட்டம் பார்த்துருக்கோம். இங்கே இருந்து நாங்கள் நயினாதீவுக்கு போக போகிறோம். நயினாதீவில் திருவிழா நடக்குங்க, எல்லாருக்குமே தெரியும். அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் போட்டிருக்காங்க. கடைகளில் என்ன மாதிரியான பொருட்கள் விற்கிறாங்க, என்ன ப்ரைஸுக்கு விற்கிறாங்க, அங்கே உள்ள உணவுப் பொருட்களை என்ன மாதிரி ப்ரைஸுகள் போகுது, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா திருவிழா டைம் தானே, அப்போ என்ன மாதிரி அந்த இடங்கள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ என்ன மாதிரி அமையும் சொல்லி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கரைக்கு வந்துட்டோம். இந்த இடத்துல அம்மனோட கோபுரம் மிக பிரம்மாண்டமாகவும் அழகாகவும் காட்சி நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ நாங்கள் கரைக்கு வந்துட்டோம். இந்த இடத்துல காசு வாங்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா போட்டில் வர்றதுக்கு 80 ரூபா இந்த இடத்துல அறவுறதை நாங்கள் காணலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போவோம். வணக்கம், எங்கேருந்து வாரீங்கள்?
வணக்கம். நான் இங்கே இல்லை பிரான்ஸில்.
ஆ ஆ பிரான்ஸ்லேருந்து. எவ்வளோ காலத்துக்கு அப்புறம் வாரீங்கள்?
நாங்கள் 36 வருஷம் ஆச்சு.
என்ன மாதிரி ஊர் இருக்குது?
இப்போ எல்லாம் மாற்றமாக இருக்குது. இப்போ முந்தின மாதிரி இல்லை, எல்லாம் இப்போ புது கடையெல்லாம் கூட்டிகிட்டு சனமும் கூட்டிகிட்டு என்ன முந்தின மாதிரி தான் இருக்குது.
ஆஹா ஆஹா ஆ
இப்போ விலைவாசியெல்லாம் உயர்ந்துருக்கு. இதெல்லாம் இப்போ இதெல்லாம் இப்போ புதுசாக கட்டினதெல்லாம் இருக்க இல்லை.
செலவுகள் கூட தானே ரொம்ப. ஆ
சிலவெல்லாம் காசுன்ற பெருமதி இல்லை.
அதானோ. ஓகே, நன்றியா, நன்றி.
ஓகே ஓகே.
ஓகே, நான் ட்ராவல் வித் DD என்ற யூடியூப் சேனல்.
நீங்கள் எந்த இது? நான் பார்க்குற ஒரு நாளும் எல்லா இதிலும் பார்க்குறேன்.
ஓகே, நன்றி நன்றியா.
ஆமாம்.
இது வழியாக தேடி பாருங்க.
ஓ ஓ பாய்.
ஓகே, பாய். தொடர்ந்து ஆக்கிறத நாங்கள் காணலாம். இதில் அம்மனோட கோபுரம் எவ்வளோத்துக்கு பிரம்மாண்டமாக கம்பீரமாக காட்சியளிக்கணும்னு சொல்லி நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நயினாதீவுக்கு எப்போ வந்தாலும் இந்த அண்ணாவை காணலாம். எப்பயுமே தனிமையில் இருந்து இசை வாசிச்சு கொண்டிருப்பார். இந்த இடத்துல நிறைய கடைகள் இருக்குது, நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இதை பாருங்க, நிறைய பேர் சொப்பினோட எல்லாம் வந்து கொண்டிருக்காங்க. இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வர பக்தர்களுடைய செருப்புகளை பாதுகாத்து வச்சிருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா சரியாக வருத்தம் அளிக்குது. இப்படியான வேலைகள் செய்ய வேண்டாம்னு சொல்லி நினைக்கிறேன். வேறு கோயில்களில் பெருசாக அப்படி இல்லை. இப்படியான விடயங்களை பார்த்தீங்கன்னா தவிர்த்து விடலாம். இங்கே வர எல்லாருக்குமே இப்படி வழங்கி கொண்டிருப்பீங்களா அண்ணா?
ஆமாம்,
24 மணி காலமும் இப்படி சேவைகள் இருக்குமா என்ன மாதிரி?
இரவு 8 மணி மட்டும் கொடுப்போம். இப்போ இது ரின்ஸ் இல்லை, கோப்பியும் கொடுக்குறோம்.
ஆ ஓகே ஓகே. அப்போ எத்தனை மணிக்கு நான் கோப்பி கொடுப்பீங்க?
விடிய விடிய 5 மணிலேருந்து 8 மணி மட்டும் கொடுப்போம்.
ஆ
பேருந்து பின்னேரம் 5 மணிலேருந்து இரவு நைட்டு 8 மணி மட்டும் கொடுப்போம். விட டைம் கூல் ட்ரிங்க்ஸ் கொடுப்போம்.
ஆ ஓகே அண்ணா, ஓகே. நாங்கள் போட்டில் வரும்போது சரியாக களைச்சி விழுந்து இந்த வெயிலுக்குள்ளே வரும். அந்த நாங்கள் வந்த உடனே பார்த்தீங்கன்னா இதில் குளிர்பானங்கள்லாம் கொடுத்து கொண்டிருக்காங்க. அவ்வளோத்துக்கு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. குடிச்சு பார்ப்போம்.
இது ஒரு நல்ல விடயம் உண்டு. எல்லா கோயிலும் இப்படி செய்யணும். ஏன்னா வார பக்தர்கள் கையில் காசு இருக்குமான்னு சொல்லி தெரியாது. சில பேர் கஷ்டத்துலையும் கவலையிலையும் கோயிலுக்கு வருவாங்க. அப்படியான பக்தர்களுக்கு இப்படி ரிங்ஸ்கள் எல்லாம் கொடுக்கறது வரவேற்கத்தக்க விடயம் உண்டு. அம்மனுடைய கோபுரத்தின் அழகை பாருங்க. பாக்கியோடது பிரம்மாண்டமான கோபுரமாக இருக்குது. கம்பீரமாக இந்த கோபுரம் காட்சியளிக்கிறத நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ந்து நாங்கள் கோயிலுக்குள்ளே போகலாம். தொடர்ந்து இந்த இடத்துல சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சுக்கிற காணக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இடத்துல நிறைய பக்தர்கள் இளைப்பாறி கொண்டிருக்கிறேன் நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க, இன்னொரு அழகான கோபுரம் மேல் நந்திக்கொடி பறக்கிற காணக்கூடிய மாதிரி இருக்குது. அவ்வளவு பார்த்தீங்கன்னா கம்பீரமாகவும் பிரம்மாண்டமாகவும் இந்த கோபுரம் இருக்குது. எவ்வளவுக்கு அழகாக இந்த நந்திக்கொடி பறந்து கொண்டிருக்குன்னு சொல்லி பாருங்க.
இது இது இந்த சுத்துப்பள்ளி சுத்துப்பள்ளி கொடித்தம்ப போகுது.
இது சுற்றி கொடித்தம்ப பூசை நடக்குது பாருங்க. சுத்தி பள்ளி என்று சொல்லி கொடித்தம்ப பூசை நடந்து கொண்டிருக்குது. கோயிலை சுற்றி ஒவ்வொரு இடத்துல இந்த விக்கிரகத்தை வச்சு பார்த்தீங்கன்னா இந்த பூசை வழிபாடுகள் ஏறுவதை நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இடத்துல கண்ணாடிகள் விற்று கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அங்கே சாப்பாடு கடைகள் எல்லாம் இருக்குது. இதில் ஒரு கடை ஒன்று இருக்குது, சாப்பாடு கடை ஒன்று. இதில் போய் சாப்பிடுப்பா என்ன மாதிரி சாப்பாடு இருக்குன்னு சொல்லி. நாய்க்குட்டியெல்லாம் நிற்கிது. இங்கே பார்த்தீங்கன்னா ரொட்டி, பூரி, இடியப்பம், தோசை, அது மட்டும் இல்லாமல் கிழங்கு ரொட்டி, ரோல்ஸ்லேருந்து எல்லாமே இருக்குது. A to Z எல்லாமே இங்கே இருக்கிற காணக்கூடிய மாதிரி இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா சைவ சாப்பாடு தான். இங்கே கறிகள் பார்த்தீங்கன்னா சொதி இருக்குது, முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா பருப்பு கறி இருக்குது. தொடர்ந்து இதில் சம்பல் இருக்குது. ரொட்டி வாங்கி சாப்பிடுவோங்க கைஸ். அண்ணா பார்த்தீங்கன்னா ரொட்டியும் சம்பலும் பருப்பும் தந்திருக்கணும். சாப்பிட்டு பார்ப்போம். அப்படியா பிச்சு சாப்பிடணும் பாருங்க. தோச்சு வாவ், செமையாக இருக்குது கைஸ். யாழ்ப்பாணத்தில் மோஸ்ட்லி எல்லா சைவ கடையிலையுமே இந்த ரொட்டி தோசை எல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். நம்பி போய் சாப்பிடலாம். வாவ், அட்டகாசமாக இருக்குது கைஸ்.
ஆமாம், இங்க பாருங்க, இந்த குள்ளத்தி சாப்பிடுவோம். வேறு என்ன மாதிரியான கடைகள் இருக்குது? சாமி வெடுவீதி வேணும்னு சொல்லி நினைக்கிறேன். சாமி வெடுவீதி வந்து அதையும் நாங்கள் எடுக்கலாம் தொடர்ந்து. என்ன காய்ஸ், 3 ரொட்டி சாப்பிட்டு நான் காசு பார்த்தீங்கன்னா 150 ரூபா எடுத்தவையல். சரியாக லாபமாக இருந்தது. ஏன்டா இங்கே தண்ணி வசதி எல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக இல்லை. அப்படி இருந்து பார்த்தீங்கன்னா இங்கே இந்த ப்ரைஸுக்கு பார்த்தீங்கன்னா செம்ம ஓகேயாக இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா கடல் கடந்து தான் பார்த்தீங்கன்னா மாவாக இருக்கட்டும், பருப்பாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா கொண்டு வரது, தேங்காய் அதுன்னு சொல்லி எல்லாமே பார்த்தீங்கன்னா கடல் கடந்து தான் கூடுதலான சாமான்கள் வாரது. அப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த 150 ரூபா சரியான சீப்பான ப்ரைஸாக இங்கே இருந்து கொண்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மரத்தை சுற்றி உள்ள கட்டெலாம் இருக்குது. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு தொடர்ந்து நாங்கள் வீடியோ எடுக்கலாம். இந்த இடத்துல ஹேண்ட்பேக் எல்லாம் விற்று கொண்டிருக்கணும். உங்களுக்கு நிறைய பொருட்கள் எல்லாம் இருக்குது. உங்களுக்கு தேவையான பொருட்களை பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் ஒரு தாகசாந்தி நிலையம் இருக்குது. 1917ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது தம்பையா தாகசாந்தி நிலையம். 1917ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 108 வருஷம் பழமையான தாகசாந்தி நிலையம் இதுதான் இங்கே உள்ளதுக்குள்ளே. அது பார்த்தீங்கன்னா இவங்க மட்டும்தான் இதுக்குள்ள தாகசாந்தி நிலையம் செய்யலாம். கோயில் வளாகத்துக்குள்ளே 108 வருஷம் பழமையானது. மண்பானையில் இதில் மோர் கொடுத்து கொண்டிருக்கிறோம். பா வேறு லெவல் காய்ஸ். இதுக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகா, ஊறுகாய் எல்லாம் போட்டிருக்கிறாங்க. வேறு லெவலில் இருக்குது. சும்மா டேஸ்ட்டாக இருக்குது. அட்டகாசமாக இருக்குது காய்ஸ். இவையெல்லாம் இதை தொடக்கி வச்சவையல். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இவர் செய்தவர். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பிள்ளைகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். மண்ணாலான பாத்திரம் ஒன்று இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 150 வருஷம் பழமையான பாத்திரம். இப்பயும் பார்த்தீங்கன்னா இதை வச்சு தான் இந்த தாக சாந்தியை செய்து கொண்டிருக்கிறோம். மக்களுடைய தாகத்தை தீர்த்து கொண்டிருக்கிறோம்.
இது ஒன்று தான் இருக்குது ஏரியாவில்.
உள்ளுக்கு தண்ணீர் டேங்க் இருக்கு, நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. விக்கிரகங்கள் எல்லாம் இருக்கு, நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இதெல்லாம் டேங்கா அண்ணா?
பழைய ஆள் தான், 150 பழைய ஆள் தான்.
கதைக்கிறீங்களா?
பெரியப்பா
தம்பையா என்கின்ற நயினாதீவு பிரஜை, நயினாதீவுடைய ஒரு மூத்த குடிமகன், அவர்களுடைய மரபு வழியில் சோமசேகர வைத்திய கலாநிதி அவர்கள் அவர்களுடைய பிள்ளைகளும் அவர் சார்ந்த சகோதரர்கள், ஆண்வழி சகோதரர்களும் இந்த தொண்டை
ஆ ஆஹா
யாரிடம் பணம் வசூலிக்காமல் நடத்துகின்றார்கள், தொடர்ந்து நடத்துகின்றார்கள். இது ஆண்டவனினுடைய அனுக்கிரகமாக தம்பையாவினுடைய பிள்ளைகள் அல்லது தம்பையாவினுடைய வாரிசுகள் தங்களுக்கு கிடைத்த பெரும் பேரென்று எண்ணி பிறந்து வந்த போதுன்னை அழுகையினால் தியானித்தேன், பின் வளர்ந்த போதுகளில் புன்சிரிப்பால் தியானித்தேன், விளையாடும் போதுகளில் மண்ணளைந்து தியானித்தேன், வித்தகங்கொள் பராயத்தில் புத்தகத்தால் தியானித்தேன், மனையாளை காதணித்து வாலிபத்தில் தியானித்தேன், எல்லாமே என் தாயாய் என்னாளில் என்னாவில் இருப்பதனால் உன்னாளை கொண்டாட இதெல்லோ சந்தர்ப்பம் என்று தம்பையா தாஸ் பரம்பரையினர் இந்த தொண்டினை செய்து தளராது நடத்துகின்ற பெரும் பேரினை பெற்றிருக்கின்றனர். இந்த தாகசாந்தி அதற்கென ஒரு உருவாக்கப்பட்ட 3 கிணறுகள் நைனாதீவின் கிழக்கு மேற்கு பக்கத்திலே குறைந்தது 4 கிலோமீட்டர் தூரத்தில் 3 கிணறுகள் வெட்டப்பட்டு நந்தவனம் அமைக்கப்பட்டு நாகபூசணி நந்தவனம் என்று தம்பையா தாகசாந்தி நிலையத்தினார் அதனை அமைத்து அங்கிருந்து வருகின்ற புஷ்பத்தை அம்பாளுக்கும் அங்கிருந்து வருகின்ற நீரை அடியார்களுக்கும் தாகம் தீர்த்து இந்த கைங்கரியத்தை செய்கின்றார்கள். இது அடியவர்களுக்கும் ஏனையோருக்கு அம்பாளினுடைய பக்தர்களுக்கும் கிடைத்த பெரும்பேறு. இப்பேரினை செய்வதற்கு ஞாயிற்களையாம் நாயேனை நயந்து நீயே ஆட்கொண்ட தாய் தந்த பிச்சையாக நாங்கள் இதை ஏற்று தொடர்ந்து செய்ய எல்லாம் வல்ல தாயிடம் வேண்டிக் கொள்கின்றோம். நன்றி.
முந்திருந்தே இந்த இடம் இருக்கா? 150 வருஷத்துக்கு முதல்ல இருந்தே இந்த இடம் இருக்குது என்ன?
ஆமாம் ஆமாம்.
ஓகே, வேற மாற்று இடங்கள் ஒன்றும் இல்லை, இதுதான்.
இது கொட்டிலாயிருந்து குடிசையாயிருந்து பின்பு கட்டடமாக அமைந்து பின்பு கோபுரமாக இவ்வாறு இன்றைய காட்சி தருகின்ற கட்டடமாக இருக்கின்றது.
ஓகே, இதோட டேங்குகள்லாம் பழமையான டேங்குகளா?
1917ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட இந்த கலசங்கள், தண்ணீர் கலசங்கள் உலோகத்தால் ஆக்கப்பட்டது.
ஆ ஆஹா, அப்போ இருந்து இப்போ வரைக்கும். ஓகே, அப்போ இருந்து இப்போ வரைக்கும் ஸ்ட்ராங்காக இருக்குது.
ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை நாங்கள் கிருமி நீக்கப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு அடியார்களுக்கு நீர் அம்பாளினுடைய மகோத்சவம், ஆடிப்பூரம், தைப்பூசம் போன்ற உயர் திருவிழாக்களுக்கு தொடர்ந்து நீரை வழங்குவதற்கு இந்த தாங்கிகளும் இந்த தாகசாந்தி நிலையமும் அளப்பெரும் பணியை செய்திருக்கின்றது. இது பிள்ளைகளுக்கு கிடைத்த பெரும்பேறு. தங்கள் தந்தைக்கு மகன் நாட்டு உதவி அவையத்து முந்தி இருப்பச் செயல் என்று நான் எங்களை முன்னுக்கு கொண்டு வந்தது.
இந்த பயன் கருதா பணி என்று சொன்னாலும் மிகையாக.
நீங்கள் டாக்டராக இருக்கிறீங்களா? எந்த ஹாஸ்பிட்டல்?
நான் யூனிவர்சிட்டியில் இருந்து தான் இப்போ தனியாராக இருக்கிறேன். இப்பொழுது ஓய்வாக இருக்கிறேன்.
ஓகே ஓகே சரி.
சரி.
இது என்ன மாதிரி என்ன?
இது வந்தோன்னா தூரத்துலேருந்து இந்த லேமாசில் கொண்டு வந்து தண்ணியை வடித்து துணியால் வடித்து இது அந்த பழைய ஆளை தான் ரம்மில் வச்சு கொடுக்கணும் நாங்கள்.
ஆ ஆ ஆஹா,
150 வருஷம் இந்த ரம்.
இது 150 வருஷம்.
ஓ, எல்லாம் பல ஓமம் ஓமம் ஒன்றும் புதுசு இல்லை, எல்லாம் பழசு தான்.
எல்லாம் பழமையான பாத்திரங்களா போய் பாவிக்கிறீங்க என்ன? சரி சரியா, பெரிய முள்ளொண்டை எடுத்து குத்தி விடுங்க.
எங்கே கொண்டு போடுறோம்? இல்லை, ரெண்டு கொண்டு போட்டுருவோம்.
ரெண்டு முள்ளு கூட போடணும் என்ன? சரி, ரெண்டு முள்ளு எடுங்க எடுங்க, முள்ளு எடுங்க முள்ளு எடுங்க. ஓம் தானே தம்பி?
அந்த இது துறக்கம் பயமாக ஏன்
தம்பி ஓம் தானே? வீடியோவுக்கு சொன்னா தானே தெரியும். ஓம் தானே? ஓமா. ஆள் ஆள் தலையாடு ஆள் ஓம்.
காசு விடா வச்சுக்க.
சரி, எங்கே படிக்கிறது?
யாவேலன்னு தெற்கையன.
வீரனிலிருந்து வந்தீங்களா? என்ன மாதிரி திருவிழா பார்த்தாச்சோ? எப்போ காவடி எடுத்துருக்கீங்களா?
இல்லை.
ஆஹா. அவர் உங்களுக்கு யாரு?
அண்ணா.
அண்ணா. அண்ணா தம்பியும். அண்ணா ஒரு பயந்தாள் போலையா? முள்ளு குத்துற ஓடிட்டாரா? ஓகே, அவர் எந்த ஸ்கூலில் படிக்கிறார்?
அவர் சென்ட்ரல் காலேஜ்.
Central college. நீங்கள் எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க?
5ஆம் ஆண்டு.
5ஆம் ஆண்டு. முள்ளு குத்த பயம் இல்லையோ?
பயம்.
இது காவல் எடுத்துக்கிறார் இல்லையா?
காவடி எடுக்கிற ஆசை இருக்கு உங்களுக்கு?
ஆ.
என்னது?
எல்லாம் இருக்கு. இந்த காவல் எடுத்துனீங்களாச்சா? ஒரு காவலுக்கு இல்லையா? போய் சொல்லப்படாது.
இல்லை, ஒரு காவலுக்கு இல்லை, ஒரு காவலுக்கு இல்லை இல்லை.
இல்லை, துணிஞ்சிருக்கிறாய் காவல் எடுக்கிறது நான் கேட்குறேன்.
எப்போ எத்தனை மணிக்கு வந்தது?
நேற்று
இன்னும் போவே இல்லையா? அப்போ இங்கே எங்கே நிற்கிறீங்க?
இண்டை தான் போவோம்.
இங்கே எங்கே நிற்கிறீங்க?
அந்த மண்டபத்தில்.
மண்டபத்தில். கஷ்டமே இல்லையோ?
இல்லை.
வீடுக்கு யார் யார் வந்தது?
ஆ,
யார் யார் வந்தது?
அம்மா, அப்பா, தங்கச்சி 2 பேர், அப்பா அம்மா இவ.
இவர். சரி சரியா, ஓகே. அப்போ ஸ்கூல் ஒன்றும் போய் இல்லையா?
இல்லை, நாளைக்கு தான் போவோம்.
நாளை ஸ்கூல் என்ன? ஓகேண்ணே, ஓகே, நன்றியா. ஓகே. தொடர்ந்து சிங்க வாகனத்தில் அம்மன் கம்பீரமாக வீட்டிலிருந்து வர்றதை நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ந்து இந்த இடத்துல பெண்கள் எல்லாம் தீச்சட்டி ஏந்துறதை நான் காணலாம் பாருங்க. தொடர்ந்து இந்த இடத்துல மண்டபப்படி வச்சு இதில் பூசை நடந்து கொண்டு இருக்குது. தொடர்ந்து பக்தர்கள் எல்லாரும் அம்மனுடைய வாகனத்தை தள்ளி கொண்டு வரதை நான் காணலாம் இந்த இடத்துல. இவ்வளோத்துக்கு ஒரு அழகான ஒரு கம்பீரமான காட்சின்னு சொல்லி பாருங்க.
நாதஸ்வரம் மேளம் எல்லாம் வாசிக்க நான் காணலாம். இதை தொடர்ந்து தொடர்ந்து பூசைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்குது. தொடர்ந்து பக்தர்கள் எல்லாம் வாரதை நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. தூரத்திலிருந்து பார்க்கும்போது ஒரு படையே வார மாதிரி இருக்குது. அவ்வளவு பார்த்தீங்கன்னா கம்பீரமான பிரம்மாண்டமான காட்சியாக இந்த காட்சி அமைஞ்சிருக்குது. உண்மையிலேயே ஒரு பெண்ணொரால் அமர்ந்து வார மாதிரி இருக்குது.
வணக்கம் ஐயா.
இந்த ஊரா நீங்கள்?
நயினாதீவு தானே ஐயா. நாங்கள் வசிக்கிற சுவிட்சர்லாந்தில் ஒவ்வொரு வருஷம் திருவிழாவுக்கு வருவோம்.
ஆஹா, தொடர்ந்து எத்தனை வருஷமா வாரீங்க?
தொடர்ந்து ஒரு 10-15 வருஷம் நாட்டுற நிலைமையில் சீராக ஒவ்வொரு வருஷம் வாரம்.
கடல் கடந்து வந்து இங்க நேத்தியெல்லாம் வச்சு மொட்டையெல்லாம் வலிக்கிற வளம் என்ன?
விளங்கையில்
கடல் கடந்து வந்து இங்க நேத்தியெல்லாம் வச்சு தீச்சட்டி ஏந்துறது, காவடி எடுக்கிறது, மொட்டை வலிக்கிறதா வளமையான விடயம் என்ன?
ஆ இங்கே பழமையான இங்கே அம்பாளுக்கு ஒவ்வொருத்தர் நேர்த்தி வச்சு அது நிறைவேறுது. அந்த நிறைவேறி முடிய வந்து அம்பாளுக்கு அந்த கடமையை எல்லாரும் செய்யணும். இவ ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம். 64 சக்தி பீடங்களில் மிகவும் பிரபலிக்கமான புவனேஸ்வரி பீடம் என்று அழைக்கப்படுற ஒரு இந்த இடம் ஐயா. இது மிக சக்தி வாய்ந்த 8000 வருஷம் பழமையான நாகச்சிலை உள்ள மூலஸ்தானத்தில்
இப்போ வேலையெல்லாம் விட்டுட்டு வரவங்களுக்கு கஷ்டம் இல்லையா?
எங்களுக்கு இது ஒரு வாழ்க்கையில் இது ஒரு மிக முக்கிய அத்தியாயம். இது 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 எங்களுக்கு எங்களோட சிறு வயதிலேருந்து இதுதான் எங்களுக்கு மிக பெருசாக முக்கியம். எங்களோட தாய் தகப்பனை எப்படி, எங்களோட தாய் மண்ணை எப்படி பார்க்குறோமோ அதுதான் எங்களுக்கு இந்த அம்பாள் குலதெய்வம். அவ பார்க்காம எங்களால் அந்த மாதமே ஓடாது. அதுக்காக இவ்வளோ கடினமாக இருந்தாலும் எல்லாத்தையும் ஒரு சைடில் ஒதுக்கி வச்சுட்டு இந்த திருவிழா வந்து பார்க்கறது வழமை.
ஆ ஓகே ஓகே, நன்றி.
நன்றி.
எத்தனை வருஷம் வெளிநாடு போய்?
40 வருஷம் ஆகுது.
40 வருஷம் வெளிநாடு போய். Okay okay. அங்கே போனோடனே ஹார்ட்.
நீங்கள் பிறந்திருக்க மாட்டீங்க.
ஓ, நான் பிறந்து இருக்கேன், பிறக்கவே இல்லை. அங்கே போனோடனே ஹார்ட் கிடைச்சிட்டா என்ன மாதிரி?
விளங்க இல்லையே?
போனோடனே ஹார்ட் கிடைச்சிட்டா என்ன மாதிரி?
இல்லை இல்லை, 10 வருஷத்துக்கு பிறகு.
ஆஹா, அப்போ இங்கே ஃபர்ஸ்ட் டைம் வரைக்கும் சந்தோஷமா இருந்திருக்கு மேனே.
ஓ, 2000 ஆண்டு முதல் முதல் வந்தேன் நான். அப்போ 20 வருஷம் வர முடியாத சூழ்நிலை வந்து மிகப்பெரிய சந்தோஷம். வரைக்கே கண்ணால் ரெண்டாலும் அழுக இந்த மண்ணை, புனித மண்ணை மீண்டும் கால் வைக்கக்கூடிய ஒரு
ஓகே, நன்றி நன்றி.
நன்றி.
இந்த இடத்துல பக்தர்களெல்லாம் தொடர்ந்து தீச்சட்டி எடுத்து நிற்கிற நான் காணக்கூடிய மாதிரி இருக்கு. முதல்ல நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். தொடர்ந்து அம்மாளாச்சி கோயிலின் முன்பக்கம் வந்துட்டா இதில் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் அழகாக வீட்டிருக்க நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க. அதை தொடர்ந்து அம்மாளாச்சி வரதை நாங்கள் காணலாம். சிங்க வாகனத்தில் கம்பீரமாக வாரதை நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது. அதை தொடர்ந்து முருகன் வள்ளி தெய்வான வந்து கொண்டிருக்கிறோம். இன்னொரு அழகான ஒரு அற்புதமான காட்சி. தொடர்ந்து கோயில் கோபுரத்தையும் பாருங்க guys. நிறைய பேருங்க வரையலாம இந்த அம்மனை தரிசிக்க இல்லாம எல்லாம் இருந்திருப்பீங்க. நீங்கள் இப்போ வீடியோலேயே பார்த்து உங்களை தரிசிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு அற்புதமான காட்சி. தீச்சட்டி ஏந்திய பக்தர்கள் சுற்றி வாரதை நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது இந்த இடத்துல. தொடர்ந்து பிள்ளையார் கோயிலுக்குள்ளே போகிறத நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கே ஒவ்வொரு திருவிழாவும் பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த திருவிழாவும் மிக சிறப்பாக நடக்க காணக்கூடிய மாதிரி இருக்குது. அது தொடர்ந்து முருகன் வள்ளி தெய்வான உள்ளுக்கு போயினா தன்னை பிள்ளைகள் இருவரையும் உள்ளுக்கு விட்டு தொடர்ந்து அம்மன் உள்ளுக்கு போகிறத நாங்கள் பார்க்க போகிறோம். பாருங்க, எவ்வளோத்துக்கு கம்பீரமாக அம்மன் உள்ளுக்கு போகிறான்னு சொல்லி சிங்க வாகனத்திலிருந்து கம்பீரமாக போகிற தோற்றத்தை நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. வணக்கம் ஐயா, எவ்வளோ காலமாக தொடர்ந்து காவடிகள் கொடுத்து கொண்டிருக்கிறீங்க?
ஓ, 35 வயசு. 35 வயசு.
என்ன மாதிரி சேலெல்லாம் போகுது?
அது பரவாயில்ல.
முள்ளு குத்துறண்டா எவ்வளவு?
முள்ளுக்குட்டி இறக்கி இங்கே 3000 2500 அப்படி போகும்.
இப்போ சின்ன முள்ளு குத்த எவ்வளோ, பெரிய முள்ளு குத்துறண்டா எவ்வளவு?
சின்னனு கூட சின்ன 1000 முள் போட்டால் 10,000 முள்.
ஆ, பெரிய முள்ளு
பெரிய முள் 4 6 போட்டால் 3000 2500.
திருவிழாவுக்கு இங்கே தான் நிற்கிறதா என்ன மாதிரி?
ஓ, திருவிழா கொடிய திருவிழா வந்து முடியத்தான் போகும்.
சின்ன காவடியெல்லாம் என்ன ப்ரைஸ் மாதிரி வரும் இந்த சின்ன எல்லாம்?
திருவிழா 1000 ரூபா.
ஆஹா, அப்போ இதுகளெல்லாம்?
அது ஒரு 2000 2500. இந்த பாம்பு காவடிகள் 3000.
ஆ, இந்த காவடியெல்லாம் 3000 பாம்பு காவடி.
ஓ ஓ, இது ஒரு கோயிலுக்கு இல்லை நேர்த்தியாரம் எடுக்குங்க.
ஓகே ஓகே.
கிளிதான் எல்லாத்தையும் பாரு. இங்கே இந்த காவடிகள் கீவில இருந்து எடுப்பாங்க. ஏன்னா பாம்பு கோயில் தானே, அதுக்கா நாமராட்சிக்கு பாம்பு காவடி எடுப்பாங்க அப்படின்னு.
ஓ ஓ ஆஹா.
மற்றபடி காவடி எல்லாம் உண்டு.
சொல்லுங்க.
அப்போ எவ்வளோ காலம் அந்த கோயிலுக்கு வர்றது?
நான் இப்போ 3 வருஷம் நடந்து வரேன்.
ஆஹா, என்ன மாதிரி அம்மன் நெச்சலாம் நடத்துகிறாவோ?
ஓ, எனக்கு எல்லாம் நடத்தாரா?
அப்போ உங்களுக்கு என்ன நடந்துருக்குது?
எனக்கு நினைச்ச எல்லாம் நடந்து கொண்டு இருக்குது.
அப்போ ஐயா என்ன காவடியில் எடுக்கிறதா என்ன மாதிரி?
இல்லை இல்லை, நான் காவடி ஒன்று நாங்கள் ஜாத்திரை மட்டும்தான்.
ஆ ஓகே, கோயிலுக்கு வந்து போகிறது. இப்போ எங்கேருந்து யாத்திரை வந்த நீங்கள்? இப்போ கிளிநொச்சிலேருந்து யாத்திரை நடந்த பாதை நடந்தா வந்த நீங்கள்.
நான் கிளிநொச்சி. ஓ ஓ,
தொடர்ந்து இப்போ எத்தனை வருஷமாக வாரீங்க?
இப்போ 3 வருஷம் இங்கே.
ஓகே.
ஓ,
ஆ, அப்போ இங்கே தான் தங்குறது. அப்போ எத்தனை நாள் நிற்பீங்க நீங்கள்?
இங்கே நீ எல்லாம் திருவிழா முடியத்தான் முடிக்குது.
சரி ஐயா, சரியா. ஓகே, நன்றியா, நன்றி.
ஓகேயா?
ஓகே எல்லாருமே இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் தூர தேசங்கள்லேருந்து கோயிலுக்கு வர முடியாமல் கவலையால் இருந்திருப்பீங்க. எல்லாருக்குமே இந்த வீடியோ பார்த்துட்டு சும்மா சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லி நம்புகிறேன். சரி, நான் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். அடுத்த இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நயினாதீவு சம்மந்தமான வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா இடைக்கிடைக்க போட்டு கொண்டிருப்பேன். நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். ஓகே, நான் இதோட இந்த வீடியோ முடிக்கிறேன். எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். யாருக்காச்சும் என்னோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மற்றவங்க லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிவிடுங்க. ஓகே, பாய் சொல்லுங்கள். பாய் பாய்.
பாய் பாய்.
ஓகே.